ஹலோ மக்களே, சீசனுக்கு முன்னாடியே பலாப்பழம் வாங்கி பலாப்பழம் வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா இந்த பலாப்பழ கேசரியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பலாப்பழம் வந்து ஒரு 10 சொலக்கிட்ட எடுத்து அதோட கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சு பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் வந்து முந்திரி பருப்பை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து பொன்னிறம் ஆகும்போது நம்ம வந்துட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்போ அதே நெய்யில் வந்துட்டு ரவா வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய டம்ளர் ஒரு டம்ளருக்கு ரவா வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ரவையும் வந்துட்டு நெய்யில் வறுத்து எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு திருப்பி 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம பலாப்பழம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பலாப்பழத்தை வந்துட்டு இதோட சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு கிண்டிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் ரவைக்கு வந்துட்டு 3 டம்ளர் தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 டம்ளர் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஊற்றிடுறேன். அதில் வந்துட்டு கேசரி பவுடர், எல்லோ கலர் கேசரி பவுடரை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி வந்துட்டு நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். கொதிக்கும் போது இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். ஸோ மொத்தமாக 3 டம்ளர் வந்துட்டு தண்ணி சேர்க்குறோம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் 3வது டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ரவையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கைவிடாமல் கிண்டிக்கலாம். அப்போ தான் கட்டி சேராமல் இருக்கும். இதை வந்துட்டு மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes வந்துட்டு வேக வைக்கலாம் சிம்லேயே வச்சு. அப்போ தான் ரவை வந்துட்டு நல்லா வேகும். நடுவில் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ 10 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறமா வந்துட்டு ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை வந்து எடுத்துருக்கோம். ஸோ சர்க்கரை சேர்த்ததும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விடும். ஏலக்காய் தூள் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு சிம்மில் வச்சு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போது ஒரு திருப்பி 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம வந்துட்டு முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருந்தோம்னா நெய்யில் அதையும் இது கூட சேர்த்திட்டு ஸ்டவ்வை வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பலாப்பழ கேசரி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.